ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, வாங்க பேசலாம். நான் உங்கள் Tiruppur Maasi. Welcome back to my channel. First like போட்டாச்சு ஜி. ஹாய் ஜி, வாங்க ஜி, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியா ஜி? சாப்பிட்டேன் ஜி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ற? லைவ் போட்டிருக்கேன். சாப்பிட்டீங்களா ஜி? யா, சாப்பிட்டேன் G. Okay G, okay G. நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டு தெம்பா உட்காந்துருக்கேன். ஹாய் வினோத், வணக்கம் மாசி, எப்படி இருக்கீங்க? வணக்கம் வினோத், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஆஃப்டர்நூன் மெசேஜ் போட்டாச்சு Masi. Okay okay Vino. Ah sorry, okay G. Like போட்டாச்சு Masi. Okay, thank you Vino. What is this? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். என்ன சாப்பாடு அங்கே? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாழைக்காய் குழம்பு வச்சேன். அதுக்கு வந்து அப்பளம் சாதம். ஹாய் வினோத். ஹாய் அழகு பாண்டி, வணக்கம். அழகு பாண்டியா இல்லை வந்து யமுனாவா? எப்போதான் சாப்பிட்டேன் பிரியாணி. என்ன தினம் தினம் பிரியாணியா? ஹாய் யமுனா, எப்படி இருக்க? டுமாரோ என் என் கூட ஜாயின்ஸ் லைவ் போடு G. Okay tomorrow. Okay G, okay G, கண்டிப்பா. நான் யமுனா, நான் Yamuna Masi sis. Oh okay okay Yamuna, welcome back to my channel. வீட்டில் எல்லோரும் நலமா மாசி? வீட்டில் அனைவரும் நலம். வினோத்தனா சூப்பரா இருக்க. ஆஃப்டர்நூன் மெசேஜ் பண்ணா நீ மிஸ் பண்ணிட்ட. ஓ, நீங்க வந்தீங்களா? எனக்கு தெரியலையே ஜி. நான் வாழைக்காய் குழம்பு. ஹாய் மாசி. ஹாய் அருண், வாங்க. Welcome back to my channel. வாங்க நண்பா. சாப்பிட்டியா யமுனா? வினோத் கேட்குறாங்க. அழகு பாண்டி. கௌதம் பிரதர் என்ன பண்றீங்க? வினோத், அங்கே என்ன சாப்பாடு மாசி? அதாங்க வாழைக்காய் குழம்பு, அப்பளம், சாதம். அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பப்பு. நீ சாப்பிட்டியா பப்பு? என்ன சாப்பிட்ட?
யமுனா ஏன் சாப்பிடல? எங்க அக்கா இருக்க? ஊர்ல தான் இருக்கேன் மாசி. சி ஊர்ல தான் இருக்கேன் பப்பு. மாசின்னு என்னையவே நான் சொல்லிட்டேன் போ. வினோத், யமுனா ஏன் சாப்பிடலை? சும்மாதான் இரு இருக்கான் யமுனா. கௌதம், அது அது பண்ணுனது மாசி தாஞ்சி. வாழைக்காய் குழம்பு, கொ- கொலக்கா குழம்பு, கொலக்காம்பு இல்ல குழம்பு, குழம்பு. மாசி எங்க வீட்டில் எல்லோரும் நலமா? உங்க வீட்டில் எல்லோரும் நலமா? நலம். ஓகே, நான் போயிட்டு வரேன், பாய். ஏன் பாண்டி போற? சி ஏன் யமுனா போற? சாரி. மாசி உன் பெயர் நீயே சொல்ற. அது என் பேர் இல்ல. மாசி உன் பெயர் நீயே சொல்ற. ஓகே யமுனா, ஓகே வினு, போயிட்டு வா யமுனா. மன்னவனி மன்னவனி மாலையிட்ட தென்னவனி. இளையராஜா, இளையராஜா வணக்கம். Santhosh like, thank you thank you Santhosh, welcome back to my channel. விழாமலே இருக்க முடியுமா? விழுந்து விட்டேன் காதல் வலையிலே. வராமலே போக முடியுமா? விழுந்து விட்டேன் காதல் வலையிலே. நிஜம்தான் நிஜம்தான், இங்கே கனவுகளின் தொல்லை தாங்கல. வீடியோ வேற லெவல் இருக்கு மாசி. Thank you Vinod, thank you. தெரியும் விடுங்க. என்ன சந்தோஷ் தெரியும்? What you meaning? What's your problem? Song சூப்பரா feel. Yes Siddharth, hi Siddharth, welcome back to my channel. நானும் போயிட்டு வரேன், bye. Okay bye bye Gautham. Masi ஏன் இவ்வளோ அழகா இருக்க நீ? என்ன நேர்ல பாத்தீங்கன்னா செத்துருவீங்க. எவன்டா அவன்? ஐடி நேம பாரு. கன்றாவிதி. நான் ஒரு பைத்தியம், அதான் ப்ராப்ளம். சந்தோஷ் என்னாச்சு? ஏன் இப்படி பேசுறீங்க? சரி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
மாசி வாங்க சாப்பிடலாம். சாப்பிடலாம் அக்கா. விஷ்ணு வரதன் உங்க உங்க லவ் பண்ற அக்கா. விஷ்ணு வரதன் உங்களை லூ பண்றியா? என்னடா போட்டிருக்க? அட கோமாளி, உன்னோட டிபி தான் கோமாளினாக்கா உன்னோட என்ன சொல்றது கமெண்ட்ஸும் கோமாளித்தனமா இருக்கு. ஒழுங்கா போடு. மாசி வாங்க சாப்பிடலாம். எங்க வர்றதுங்க சாப்பிட்றதுக்கு? ஏனுங்க நீங்க வேற. சரி சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க. நேரில் இதை மாதிரி தான் இருப்பேன். ராஜா சூராமணி. ராஜா சூராமணியா? அதுதான் பேரா? ராஜா சூராமணி வணக்கம், ஹாய் வாங்க. விஷ்ணு வரதன் உங்க லவ் பண்றேன் அக்கா. லவ் யூடா தம்பி. லவ் பண்ற அக்கா. அப்போ இது ஃபில்டர் தானே? ஃபில்டர்லாம் இல்லைங்க, நேச்சுரல் தான். ராஜா சுப்பிரமணி. ராஜா சுப்பிரமணியா? ஓ எனக்கு கண்ணு தெரியல. ஐயோ வயசாயிட்டே போகுது. வயசாகி போச்சு, கண்ணு தெரியல. கண்ணு செக் பண்ணணும். போயிட்டு ஒரு இந்த கண்ணாடி போடணும். சாரி ராஜா சுப்பிரமணி, நான் தான் spelling. Sakthi Srinath hi hi. Mayiladuthurai வாங்க. Mayiladuthurai okay okay. Gopal Gopal hi. இதுவரை கொஞ்சம் வெட் வெட் பண்ணுங்க. இரு வர கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணுங்கிறத போட்டிருக்கீங்களா? அழகு தே தேவையில்லை, நல்ல மனசு இருந்தா போதும் மாசி. கண்டிப்பாங்க, கண்டிப்பா Vinod. English cinema. Vijayakumar hi. செல்லம்மா ஏங்க விஜய்குமார், இந்த செல்லம் சொல்றது, லவ் you சொல்றது, ஹார்ட் ஹார்ட்டா போடுறது, அப்புறம் என்னென்னமோ அந்த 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 பேட் கமெண்ட் எல்லாம் பண்றது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு சைத்தான் ஒன்று இருக்குது இங்க, தங்கு தங்கு தங்குன்னு ஆடும். ஆ ஹைடு பண்ணிடும், பார்த்துக்கோங்க. So my name is Masi. So your டீசன்சியாக பேசுங்க. Okay, you respect take respect. Okay Masi, உனக்கு கண்ணு நல்லா தெரியுது. இல்லை வினோ, எனக்கு கொஞ்சம் கண்ணு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு லெட்டர் விட்டு விட்டு படிக்கிறேன் பாருங்க. ராஜ சுப்பிரமணியன் போட்டிருக்காங்க, நான் வேற என்னமோ சொன்னனே, மறந்து போயிடுச்சு. அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும். உதிர்ந்து போன மலரின் வாசமா தூது பேசும் கொலுசின் ஒலியை அறைகள் முழுதும் ஆண்டுகள் சொல்லும். உடைந்து போன வளையலின் வண்ணமா உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் உந்தன் கையில், தோளில் சாய்ந்து கதைகள் பேச நமது விதியில் இல்லை. முதல் கனவு போதுமே காதலா, கண்கள் திறந்திடு. நினைத்து நினைத்து பார்த்தால் நெருங்கி அருகில் வருவேன். உன்னால் தானே நானும் வாழ்கிறேன். ஓ, நல்லா இருக்கா? உங்கி உங்கிட்ட பிடிச்சது உன் சிரிப்பு தான். Thank you thank you. ஒரே நிமிஷம். போதுமாடா போதுமாடா சாமி, என்ன ஆச்சு என் லைவ்? ஐயோ ஐயோ ஐயோ, கமெண்ட்ஸே காட்டல.